சில பேருக்கு வந்து மரண பயம் இருக்கும் ஐயா. அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா? அதுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன ஐயா?
உடம்பு அழியக்கூடியது, ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இப்போ நான் இருக்கிறேன், இந்த சட்டையை போட்டேன், இந்த சட்டையை இன்னைக்கு போட்டேன், நாளைக்கு போட்டேன், நாளான்னைக்கு போட்டேன், பதினஞ்சு நாளைக்கு போட்டேன். சட்டை என்ன ஆயிடுச்சு? என் நிறத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? அந்த சட்டையை கலட்டி துவைக்கிறதுக்கு, இஸ்திரி போடுறதுக்கு வண்ணார்கிட்ட ஒப்படைக்கிறேன். அவர் அதை சுத்தம் பண்ணி போடுறார். அவ்வளவுதான். இந்த உடம்புங்கிற சட்டையை நம்ம போட்டிருக்கிறோம். இந்த உடம்புங்கிற சட்டை ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம் இருந்து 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 அழுக்கா போச்சு. யமனுங்கிறவன்ட்ட செலவைக்கு போடுறோம். ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது, சட்டைக்குத்தான் அழிவு. என்னைக்கு உடம்பு நான் நினைக்கிறேனோ மரண பயம் வரும். நானுங்கிறது இல்லை, நானுங்கிறது எது? மனசு இல்லை, ஆன்மா அதுதான் நான். உடம்பு தானே போயிட்டு போகுது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பிறப்பு என்பது அழகான பொய், இறப்பு என்பது வருத்தம் தரக்கூடிய மெய். என்னைக்கு இருக்கத்தானே போகுது. நம்ம என்னைக்கு பிறந்துட்டோமோ அன்னைக்கு நிச்சயம் போய்த்தான் தீரணும். ஒரு பெரியவர் சொன்னார், ஏண்டா சாவு வர்ற பொழுது நீ இருக்க போகிறதில்லை, நீ இருக்கிற வரைக்கும் சாவு வரப்போகிறதில்லை, ஏண்டா இதை பற்றி கவலைப்படுற? மரண பயம் யாருக்கு இருக்காது தெரியுமா? நான் திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு நம்ம அருணகிரிநாதர் சொல்லி கொடுத்திருக்கார், முருகா யமன் வர்ற பொழுது நீ தான் முதல்ல வரணும். அந்த எரும மாடு வர்றதுக்கு முன்னால் உன் மயில் வாகனம் வரணும். கார்மாமிசை காலன்வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். ஏர்மா அழகான மயில்ல நீ வரணும். கடவுள்கிட்ட வேண்டி பாடினால் மரண பயம் போயிடும். என்ன செய்யணும்? உயிருக்கு அழிவு கிடையாது, உடம்புக்குத்தான் அழிவு. இன்னும் ஒன்று கூட சொல்கிறேன், இறந்ததுக்கு அப்புறம் இந்த உயிர் தனியாக இருக்கிறது. இந்த உயிருக்கு சில அனுபவங்கள் உண்டு. மரணத்தின் பின் மனிதர் நிலை அப்படின்னு நம்ம பழைய மறைமலை அடிகள் ஒரு நூல் எழுதியிருக்கார். அதை படித்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம பிள்ளைகளுக்கு இதை வயசாக விட்டு இதை கொஞ்சம் அறிவுரை சொல்லணும். சாவை கண்டு பயப்படாதே.
அதை பற்றி கவலைப்படாது. ஏன் கட்டாயம் வரத்தான் போகுது, நிகழ்ச்சி நிச்சயம், நேரம் சந்தேகம், அவ்வளவுதானே. மனசு பக்குவப்பட வேண்டும். ஆனால் சிரமந்தான். சாக போகிறோம்னு நினைச்சாலே கவலையாக இருக்குது. சட்டையத்தானையா கலட்டுறோம், ஆன்மாவுக்கு அழிவில்லை. இந்த நினப்பு வரணும். பகவான் ரமணர் இதைத்தான் வலியுறுத்தினார்.
நிகழ்ச்சி நிச்சயம், நேரம் சந்தேகம்னு அருமையாக சொன்னீங்க ஐயா. கண்டிப்பாக நடக்க தான் போகுது. இதை நினச்சி எது கவலைப்படுறீங்க, டேக் it ஈஸின்னு சொல்லி சொல்கிறாங்க.